ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
தஞ்சாவூர் பக்கம் ஒரு பிரபலமான டாக்டர் இருந்தார். அவர் காஞ்சிபுரத்துக்கு வர சமயத்துலெல்லாம் மடத்துக்கும் வந்து பெரியவாளை தரிசனம் பண்ணிட்டு போகிறத வழக்கமாக வச்சுட்டு இருந்தார். அவர் எப்போ வந்தாலும் ஆப்பிள், ஆரஞ்சு பழங்களை எல்லாம் வாங்கிட்டு வந்து கூடையோடு பெரியவாளுக்கு சமர்ப்பிச்சுட்டு போவார். ஒரு சமயம் பரமாச்சாரியா கும்பகோணத்துக்கு பக்கத்தில் இருந்த ஒரு கிராமத்தில் முகாமிட்டு இருந்ததை தெரிஞ்சுண்டு அங்கே அவரை தரிசனம் பண்ணுறதுக்காக வந்தார் அந்த டாக்டர். வரச்சே வழக்கம் போல பெரிய கூடை நிறைய பழங்களை எடுத்துட்டு வந்தார். அவர் வந்த நேரம் மடத்தில் கைங்கரியம் பண்ணுற ஒருத்தர் முகாமோட வாசல்ல நின்றுட்டு இருந்தார். டாக்டர் பெரியவா தரிசனத்துக்கு வழக்கமாக வர்றவங்கிறதுனால அவரை அடையாளம் தெரிஞ்சுண்டு வாங்கோன்னு கூப்பிட்டார். கொஞ்ச நேரம் அவர்கிட்ட பேசின்னு இருந்த டாக்டர், நான் வர்றச்சே எல்லாம் பெரியவாளுக்குன்னு ஆசை ஆசையாக பழங்களை வாங்கிட்டு வரேன், ஆனால் அதை மடத்தில் இருக்கிற பெருச்சாளிகளும் சாப்பிட்றதா தெரியுது. அந்த பெருச்சாளிகள்லாம் இந்த பழக்கூடையை நெருங்காதபடி நீங்கள் தான் பத்திரமா வைக்கணும். அதோட இந்த பழங்கள் எல்லாத்தையும் பெரியவாளுக்கே கொடுக்கணும், இது என்னோட ஆசைன்னு சொல்லி பழக்கூடையை அவர்கிட்டயே ஒப்படைச்சார். மடத்துக்கு கைங்கரியம் பண்ணுறவருக்கு டாக்டருக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியல. அதனால் ஆகட்டும் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு பழக்கூடையை வாங்கி உள்ளே வச்சுட்டார். உள்ளே வந்து பெரியவாளை தரிசனம் பண்ணினார் டாக்டர். மெல்லிசா ஒரு சிரிப்பை உதிர்த்த பரமாச்சாரியா அவருக்கு பிரசாதத்தை கொடுத்தார். பவ்யமாக அதை வாங்கின்ற டாக்டர், பெரியவா உத்தரவு தரணும், நான் புறப்படுறேன்னார். என்ன அவசரம், இன்னும் ஒரு 2-3 மணி நேரம் இருந்து வந்த வேலையை முடிச்சுட்டு தான் போயேன்னார் ஆச்சாரியா. டாக்டருக்கு ஒன்றும் புரியல. வந்தது பெரியவாளை தரிசனம் பண்ணணும்னு, அந்த வேலை முடிஞ்சிடுத்து, அப்புறம் வேற என்ன வேலை இருக்கு? புரியலன்னாலும் பரமாச்சாரியா சொன்னதை தட்ட முடியாம சரி உங்க உத்தரவுப்படியே செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள ஒரு பக்கமாக போய் உட்கார்ந்துன்னு விட்டார். கிட்டத்தட்ட 2 மணி நேரம் ஆயிருக்கும். தனக்கு பக்கத்தில் நின்றுட்டு இருந்த ஒரு சீடன் கிட்ட, நீ உள்ளே போய் அந்த டாக்டரை அழைச்சிட்டு வா, அதோட அவர் பழக்கூடை ஒன்று கொண்டு வந்து கொடுத்துருக்கார், அதையும் எடுத்துட்டு அதை அந்த டாக்டர்கிட்டேருந்து வாங்கி வச்ச வரையும் கையோடு அழைச்சிட்டு வான்னார் பெரியவா. எல்லாருக்கும் ஆச்சரியம். டாக்டர் பெரியவாளை தரிசனம் பண்ணப்போ பழக்கூடை பற்றி எதுவுமே சொல்லலை. அவர் கொண்டு வந்து கொடுத்ததும் ஒருத்தர் அதை வாங்கி வச்சதும் பெரியவாளுக்கு எப்படி தெரியும்னு எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்கிறச்சேயே டாக்டர் அங்கே வந்து நின்னார். பின்னாலேயே பழக்கூடையை எடுத்துட்டு அதை வாங்கி வச்சவரும் வந்து நின்னார். தனக்கு முன்னால் அந்த பழக்கூடையை வைக்க சொன்ன பெரியவா டாக்டரை ஒரு நிமிஷம் உத்து பார்த்தார்.
எனக்கு என்ன வயசாகுதுன்னு நோக்கு தெரியுமோ? 60 தாண்டியாச்சு. பழம் உடம்புக்கு நல்லதாக இருக்கலாம், ஆனால் இத்தனை பழத்தையும் நான் ஒத்தனே சாப்பிட்டா அது என்ன மாதிரி உபதிரவெல்லாம் பண்ணும்னு டாக்டரான நோக்கே தெரியுமோ இல்லையோ? அப்படி இருக்கிறச்சே இதை எந்த பெரிச்சாலையும் தின்னுடாமல் பார்த்துக்கணும்னு அவர்கிட்ட சொன்னியே, அது நியாயமோ? மடத்துல இருந்து இந்த பழத்தை திங்கிறவா எல்லாம் பெரிச்சாளின்னா எல்லாரையும் விட பெரிய பெரிச்சாளி நான் தானே சொன்ன மகா பெரியவா கொஞ்சம் நிறுத்தினார். இதுக்குள்ள டாக்டருக்கு உடம்பெல்லாம் குப்புன்னு வேர்த்து போச்சு. தான் பேசினது தப்புன்னு புரிஞ்சின்றதால அவர் கை கால்லாம் லேசாக நடுங்கவும் ஆரம்பிச்சது. நீ ரொம்ப பதட்டப்படாத, நான் உன்னை மட்டும் சொல்லலை, இங்கே வர்றவா எல்லாரும் உன்ன மாதிரி தான். அவள் தர்ற எல்லாத்தையும் நானே சாப்பிடணுங்கிறது தான் அவளோட ஆசை. ஆனால் அது முடியுமோ? முதல்ல நான் ஒரு சன்னியாசிங்கிறதையே எல்லாரும் மறந்துடுறா. எனக்கு எதுக்கு இத்தனை பழமும் பொருளும்? இதெல்லாம் எனக்கு அனாவசியம் இல்லையோ? அப்புறம் ஏன் இதையெல்லாம் நான் வாங்கிக்கிறதா பாவனை பண்ணிக்கிறேன்னா, இங்கே மடத்தில் எத்தனையோ நல்ல காரியங்கள் நடக்கிறது, அதுக்கெல்லாம் பொருள் வேணும். குழந்தைகளையும் பொண்டாட்டியையும் விட்டுட்டு மடமே கதின்னு வந்து எத்தனையோ பேர் இங்கேயே இருந்து கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கா. அவளுக்கெல்லாம் சாப்பிட்றதுக்காவது நான் ஏதாவது பண்ணியாகணும். இந்த மடத்தை பராமரிக்க வேண்டியது என்னோட பொறுப்பு இல்லையோ? சன்னியாசியான எனக்கு அதை செய்யறதுக்கு ஏது வருமானம்? உங்களை மாதிரியானவா தரதை வச்சு தானே நான் இவாளுக்கு ஏதாவது செய்யணும். அப்புறம் இவா சாப்பிடக்கூடாதுன்னு நினச்சா அது எப்படி முடியும்? நீங்கள் எல்லாரும் ஒரு விஷயத்தை நன்னா புரிஞ்சுக்கணும். நீங்கள் ஒரு பொருளை ஒருத்தருக்கு கொடுத்துட்டா அதுக்கப்புறம் அது அவளோடதுன்னு ஆயிடும். அதுக்கு நீங்கள் பாத்தியதை கொண்டாட முடியாது. அதை அவர் என்ன பண்ணணுங்கிறத அவரே தான் தீர்மானிக்கணும். அப்படி தான் செய்யணும்னு நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அப்படி தான் நீங்கள் எனக்காக தர்றதும். அதெல்லாம் மற்றவாளுக்கும் பிரயோஜனப்படுற மாதிரி செய்யறது தான் சன்னியாசியான என்னோட கடமை. நீங்கள் ஆசைப்படுற மாதிரி நானே எல்லாத்தையும் அனுபவிக்கணுங்கிறது சாத்தியப்படாது சொன்ன பெரியவா டாக்டர் தந்திருந்த பழக்கூடையிலேருந்து ஒவ்வொரு பழமாக எடுத்து தான் உட்கார்ந்துட்டு இருந்த இடத்துக்கு பக்கத்தில் இருந்த ஜன்னல் வழியாக வெளியில் வீச ஆரம்பிச்சிட்டார். பதறி போயிட்டார் டாக்டர். பெரியவா ஏற்றுக்காதது மட்டும் இல்லாமல் பழத்தை தூக்கி வேற எறிகிறாரே, பெரியவாளே எல்லாத்தையும் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டது அவ்வளோ பெரிய தப்பா அப்படின்னு மனசுக்குள்ள நினச்சி திகைச்சு நின்னவர் மனசுக்குள்ள ஏதோ தோணினவரா வேகமாக போய் அந்த ஜன்னல் பக்கமாக வெளியில் எட்டி பார்த்தார். அவர் முகம் ஜன்னல் பக்கமாக வெளியில் தெரிஞ்ச வினாடி, சாமி, நீங்கள் குழந்தை குட்டியோட நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக நீண்ட காலம் இருக்கணும். எங்களுக்கு இவ்வளோ நல்ல பழங்களை கொடுத்த நீங்கள் மவராசனாக இருக்கணும் அப்படின்னு கோரஸாக வெளியில இருந்து குரல் எழும்பித்து. என்னன்னு பார்த்தா 10-15 நரிக்குறவ குடும்பம் குழந்தைகளோட நின்றுண்டு ஜன்னல் பக்கமாக வந்து விழுற பழங்களை எல்லாம் பிடிச்சு சேகரிச்சுட்டு இருந்தா. அவள்லாம் அந்த டாக்டர் தான் தங்களுக்காக பழங்களை வீசி எறியறதா நினச்சிண்டு அவரை வாழ்த்த ஆரம்பிச்சா.
மறுபடியும் மகா பெரியவாளை பார்த்தார் டாக்டர். என்ன பார்க்குற? அவளுக்கெல்லாம் இவ்வளோ நல்ல பழங்களை தர்றதுக்கு யாருக்காவது மனசு வருமா? இப்போ நீ கொடுத்ததா நினச்சி சந்தோஷமாக எடுத்துட்டு போகிறாளே, அவளோட மூஞ்சியை பார்த்தியோ? அதில் எத்தனை ஆனந்தம் தெரியறது. அந்த மாதிரியான சந்தோஷத்தை மற்றவாளுக்கு தரது தான் பரமேஸ்வரனுக்கு பிரீத்தி. இது தெரியுமா உனக்கு? நம்மளால முடிஞ்சதை மற்றவாளுக்கு தரணும்னு நினைக்கணும். கிடைக்கிற எல்லாத்தையும் நாம்பளே அனுபவிக்கணும்னு நினைக்கிறதும், நாம் நினைச்ச மாதிரி தான் எல்லாமே நடக்கணும்னு நினைக்கிறதும் ரொம்ப தப்பு. புரிஞ்சுதோ? இன்னொரு முக்கியமான விஷயம், நீ ஆசைப்பட்ட மாதிரியே மடத்தில் இருக்கிற எந்த பெருச்சாலையும் அந்த பழத்தை திங்காம பார்த்துண்டாச்சு. போருமா? மகாபெரிவா சொல்லி முடிக்க அப்படியே சாஷ்டாங்கமாக அவர் காலடியில் விழுந்தார் டாக்டர். பரமாச்சாரியா உபதேசம் பண்ணின பாடத்தை புரிஞ்சுன்றுட்டேன்னு சொல்லாமல் சொல்கிற மாதிரி அவர் கண்ணிலேருந்து நீர் வழிஞ்சு பெருகித்து. தப்பா உணர்ந்துட்டாலே மன்னிப்பு கிடைச்சிடுங்கிறத உணர்த்துற மாதிரி அவரை எழுந்திருக்க சொல்லி இன்னொரு தடவை பிரசாதம் தந்து அந்த நரிக்குறவா வாழ்த்தின மாதிரியே மகராஜனா இரு அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பினார் மகாபெரிவா. எந்த தெய்வம் தன்னோட நெய்வேத்தியத்தை தானே சாப்பிட்ருக்கு? அதெல்லாம் தன்னோட பக்தனுக்கு கிடைக்கணுங்கிறது தானே கடவுளோட எண்ணம். அப்படின்னா தனக்கு கிடைக்கிறதையெல்லாம் தேவையுள்ள மற்றவாளுக்கேன்னு நினைச்ச பரமாச்சாரியால நடமாடும் தெய்வம்னு எல்லாரும் சொன்னது வாஸ்தவமான உண்மைதானே?
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.